தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய பாடசாலைக்கு வருகை தந்திருக்கின்ற தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளரும் மற்றும் மாகாண செயலாளரும் இந்த நேரத்தில் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை அன்புடன் எங்களுடைய பாடசாலைக்கு வரவேற்றுக் கொண்டு எங்களுடைய ஆசிரியர்களுடன் சில நிமிடங்கள் கலந்துரையாடுவதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுடைய கலந்துரையாடலை.
அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நான் இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தினுடைய வடக்கு மாகாண செயலாளர் நிஜகரன் சார், வந்து பொதுச் செயலாளர் கலாநிதி முதலீசன். எங்களுடைய சங்கமானது 2023ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. வடபகுதியை மையமாக கொண்டு ஒரு தமிழ் பொதுச் செயலாளர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். எங்களுடைய ஆசிரியர் சங்கத்தினுடைய செயற்பாடுகள் தொடர்பாக நீங்கள் சமூக வலைத்தளங்களில் அறிஞ்சிருப்பீங்க. ரியலாக சில ஆசிரியர்களுக்கு வந்து நாங்கள் தீர்வுகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். கடைசியாக நடந்த இந்த இடமாற்றம் சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து நிறைய அந்த இஸ்தட்டிக் பாட ஆசிரியர்கள் நிறைய பிரச்சனையை எதிர்கொண்டாங்க. அப்போ அவங்களுக்கான அந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கான வழிவகைகளை செய்திருக்கிறோம். கடைசியாக நடந்த போராட்டங்கள் தெரியும், இலங்கை அளவிலேயே பேசப்பட்டது. குறிப்பாக இந்த ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்னால் நடந்த போராட்டம். அந்த போராட்டத்தின் வாயிலாக ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன பரிகாரம் உண்டு எங்கள் ஆசிரியர்களுக்கு நாங்கள் செய்திருக்கிறோம். அதை விட நிறைய பிரச்சனைகள் எங்கள் ஆசிரியர் மத்தியில் இருக்குது. இடமாற்றம் சம்பந்தமான, உள்ளக இடமாற்றம் சம்பந்தமான பிரச்சனைகள், அடுத்தது இந்த சம்பள ஏற்றங்கள் தொடர்பான பிரச்சனைகள், அடுத்தது இந்த ஈபி சம்பந்தமான பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அது வடபகுதி எங்கும் வியாபித்திருக்கின்ற பிரச்சனைகள். அதில் சில பிரச்சனைகளுக்கு வந்து எங்களால் செய்யக்கூடிய தீர்வுகளை நாங்கள் அந்தந்த ஆசிரியர்களுக்கு தனிப்பட்ட முறையில் செய்து கொடுத்துருக்கிறோம். நிறைய பிரச்சனைகள் இங்கால சங்கானக்கோட்டை பகுதியிலேயும் அதிகமாக இருக்குது. குறிப்பாக அந்த ஆசிரியர் பற்றாக்குறை, குறிப்பாக வலிகாமத்தில் இப்படியான ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கிறதுன்றதை வந்து நாங்கள் நேரடியாக பல்வேறு பாடசாலைகளுக்கு இன்றைக்கு நாங்கள் கடைசியாக வந்திருக்கிறோம். பல்வேறு பாடசாலைகளில் இங்கேயும் ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குது என்ற விஷயத்தையும் நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் வெளிக்கு கொண்டு வர போகிறோம். ஏன்னா வன்னியில் ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கிறதுன்றது ஒரு விஷயம். இங்கே மிக ஆளணி உள்ள சந்தர்ப்பத்தில், குறிப்பாக வலிகாமமும் சரி யாழ்ப்பாண வலயம் சரி, மிக ஆளணி உள்ள சந்தர்ப்பத்தில் சில பாடசாலைகளுக்கு ஆசிரியர்கள் பற்றாக்குறையாக இருக்கிற அந்த விஷயம் வந்து கவலைக்குரிய விடயமாக இருக்குது. அதுக்கான தீர்வுகளை நாங்கள் உரிய பொறிமுறையூடாக நாங்கள் வலயக்கல்வி பணிப்பாளருக்கு அறிவிப்போம். அடுத்தது ஆசிரியர்கள் தனிப்பட்ட முறையில் ஏதாவது பிரச்சனைகளை எதிர்கொண்டால் அவ்வாறான பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை நாங்கள் முன்வைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். அடுத்தது இது சம்பந்தமான மேலதிகமான விளக்கங்களை வந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் வழங்குவார்.